மாண்புமிகு ஐயா ஓபிஎஸ் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க வருகின்ற நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மதுரையிலே நடைபெற இருக்கின்ற மாநாடு குறித்து இன்று திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நகர கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக ஏற்கனவே புறநகர் சார்பாக வேண்டுகோள் விடுத்தபடி மதுரையில் மாநாடு அறிவித்ததற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறியதற்கு நன்றி தெரிவித்து புறநகர் சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வருகின்ற காலங்களிலே எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்துவதற்காக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்ல, நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவில் வழக்குகள் மற்றும் இரட்டை இலை சம்பந்தமான வழக்குகளை தொடர்ந்து நடத்தி வெற்றி பெற வேண்டி சட்ட வல்லுநர்களையும் நியமிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாநாடு இங்கிருந்து செல்வதற்காக சுமார் ஐம்பதாயிரம் பேர் திரட்ட வேண்டும் என்று சூளுரைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தற்செயலாக வந்து திமுகவோட சீட்டு கேட்பதாக ஒரு தகவல் வெளிவருது. திமுகவோட கூட்டணி வைத்தா தொண்டர்கள் சம்பந்தமா நீங்க என்ன மாதிரியான கருத்தை முன்வைக்கிறீங்க?
இல்லை, அது ஐயா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நான் வந்து அவருடைய உடல்நலம் விசாரிப்பதற்காக சென்றிருப்பதாக அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டார்கள். அவர்கள் அது குறித்து எதுவுமே இதுவரை தகவல் சொல்லவில்லை. அப்படி இருந்தாலும் அவர் மேலிடத்து செய்வாங்க, அவங்க என்ன முடிவு எடுக்காங்களோ அதுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அது இப்பதான் முதல் முறையாக தேர்தலை சந்திக்குது. அந்த கட்சி மீது உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்குதா? எதனால அவங்களோட கூட்டணி வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
இல்லை, தமிழக வெற்றி கழகத்தோடு சேர்ந்தால் தேமுதிக, பாமக, அமமுக போன்ற திமுக, பிஜேபியோடு ஆண்டி யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேரையும் ஒன்றிணைக்கிறதுக்காக நாங்கள் பாடுபடுவோம். அது மட்டுமல்ல, தலைவர்கள் அதற்காக முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
பாரதிய ஜனதா கடந்த காலங்களில் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தீங்க. இப்போ ஏன் விலகி போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவங்க வேண்டாம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருக்கா? கருத்து வேறுபாடு இருக்கா?
கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத விட அந்த கூட்டணி வந்து எடப்பாடி உள்ள வரக்கிறதுனால எங்களுக்கு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கு ஒரு டைம் கொடுத்து பார்த்து அவரை ஐயாவை ஒருங்கிணைத்து இவர் தலைமையில தான் எங்கள் கூட்டணி வரணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் வைத்திருந்தோம். அது நடைபெறலாம் வெளியே வந்துட்டோம்.
இல்லை, இன்னொரு கருத்தை வந்து நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க. தேர்தல் வரும்பொழுது அந்த சின்னம் யாருக்குன்னே முடிவே வரும். அதற்குள்ள உங்க முடிவு கொண்டு வரீங்களா?
இல்லை, தேர்தலுக்கு வரும்போது மட்டுமல்ல, ஏற்கனவே தேர்தல் கமிஷன் உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் என்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி என்றும் ஏற்கனவே அஃபிடவிட் பயில் தாக்கல் செய்துவிட்டார்கள். இதையும் தாண்டி அவர்கள் மீறி இனிமேல் சட்டத்துக்கு மீறி அவர்கள் செய்வதற்கு சாத்தியக்கூறு கம்மி. அதனால தான் இன்றைக்கு கூட உயர்நீதிமன்றத்திலே அவர் பொதுச் செயலாளர் இல்லை என்பது குறித்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் எலெக்ஷன் கமிஷன் ஒரு முடிவு கொண்டு வருவாங்க. அதனால் கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் ஏபம் ஃபீமா கையெழுத்து போட்டால் மட்டும்தான் சின்னம் வெளிவரும் என்பதில் எவ்வித ஐயம் வேண்டாம்.
நீங்க வந்து தமிழக அதிமுகவோட தொண்டர்கள் ஓபிஎஸ் ஐயா பின்னாடி தான் இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இபிஎஸோட பயணம் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருடைய பயணங்கள் குறித்து ஏற்கனவே பல்வேறு சேனல்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அது பணப்பட்டுவாடா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. பிஜேபியோடு சேர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால இது வந்து காசு கொடுத்து குற்ற குற்றமே தவிர உண்மையான தொண்டர்கள் கூட்டம் அல்ல என்பது எங்களுடைய கருத்து.
அதிமுக தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க?
ஏற்கனவே இதை நிரூபிக்கப்பட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற இடத்துல எண்பது லட்சம் தொண்டர்கள் தான் ஓட்டர்கள் இருக்கிறார்கள். எதுக்கு? எடப்பாடி அணிக்கு. மீதி இருக்கிற ஒரு லட்சத்து ஒரு கோடியே இருபதாயிரம் அறுபது லட்சம் தொண்டர்கள் அனைவரும் ஐயா ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்கிறார்கள் என்பது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டு விட்டது.
இந்த மதுரை மாநாடு எந்த மாதிரியான மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும்?
தமிழக மக்களுக்கு எது தேவையோ அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சிறப்பான மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு வெற்றி மாநாடாக அந்த மாநாடு அமையும்.
இந்த மாநாட்டுக்கு தலைவர் விஜயை அழைப்பதற்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள் எதுவும் இருக்கா?
அது ஐயாவுக்கு தான் தெரியும், அது குறித்து எனக்கு தெரியாது.
நீங்க தொண்டர்கள் விரும்புறீங்களா?
தொண்டர் விரும்புகிறோம். விஜய் மட்டும் இல்லை, திமுக மற்றும் எடப்பாடி அணி, பிஜேபி அணி அல்லாத அத்தனை நபர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்கிறது எங்களுடைய தொண்டர்கள் விருப்பம்.
சரி.
ஓகே, நன்றி.